என்ன செய்தார் பெரியார்ன்ற புத்தகம் நான் கொடுக்குறேன், நீங்க படிங்க.
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க.
நீங்க படிங்க. நம்ம இதை படிச்சுட்டு ரெண்டு பேரும் விவாதத்துக்கு உட்காரலாம். ரெடியா நீங்க? நீங்க ரெடியா?
வரேன் ஐயா, வரேங்க.
என்ன செய்தார் பெரியார்?
நான் நீங்கள் இந்த புக்கை இப்பயே கொடுங்க, இப்பயே ரெடி. எத்தனை வாங்க போங்க, வீடியோ பாஸ் பண்ணுப்பா, எத்தனை வாங்க, இப்பயே ரெடி நான். இதுக்கு என்ன வேற இப்போ அப்புறம் வேற. நீங்கள் ஒரு புக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, நான் ஒரு புக்கு கொடுக்குறேன், நீங்கள் படிங்க, மிரண்டுருவீங்க. முதல் குடியரசு கிடைத்து விட்டது இந்த புக்கோட பேர். கிடைத்து விட்டதுங்கிறது சின்னதாக இருக்கும், முதல் குடியரசுங்கிறது அந்த புக்கோடைய பெருசாக தெரிகிற பேர். இந்த புக்கை போட்டது இந்து முன்னணியோ விஜயபாரதமோ இல்லை பாரதிய ஜனதா கட்சியோ, அதாவது சங்கி எல்லாம் கிடையாது, கம்யூனிஸ்டுங்க போட்ட புக்கு.
ம் ம்
யார் போட்ட புக்கு? யார் போட்ட புக்கு சொல்லுங்களேன்?
ம்
கம்யூனிஸ்டுங்க போட்ட புக்கு.
சரி சார், கம்யூனிஸ்ட் அன்றைக்கு பெரியாரை விமர்சித்தார்கள், எதிர்த்தார்கள், அதெல்லாம் சரி சார், இருக்கட்டும் சார்.
இன்னைக்கு இப்போ லேட்டஸ்ட் புக்கு அது, ஒரு 10 வருஷத்து புக்கு. அதில்
பெரியாரே எதையும் பகுத்தறிந்து பாருன்னு தான் சார் சொன்னாரு.
ஏன் பதறீங்க?
எதையும் பகுத்தறிந்து பாரு, ஆய்வுக்கு உட்படுத்து.
ஏன் இரு,
நம்ம தனி டாபிக் பெரியார். ஆனால் ஆராசாவுக்காக நீங்கள் பெரியாரை கடுமையாக தாக்குகிறீர்கள், இது நல்லதில்லை.
ஒரு ரெண்டே ரெண்டே லைன்ல மேட்டர் முடிக்கிறேன் பாருங்க.
இது
அந்த முதல் குடியரசு அப்படிங்கிறது என்னன்னா, குடியரசு இதழ் ஆரம்பிச்சு 1.5 வருடங்கள், அதாவது 15ஓ 17 பதிப்புகளோ கிடைக்கவில்லைன்ட்டாங்க.
ம் சரி.
ஈவே ராமசாமியோட ஆட்கள் ஆனைமுத்து முதற்கொண்டு அது கிடைக்கவே இல்லைங்க, 1.5 வருஷம் இதழே கிடைக்கலைங்கன்ட்டாங்க.
ம்
கம்யூனிஸ்டுங்க கண்டுபிடிச்சி புக்கு போட்டிருக்காங்க. என்ன மேட்ரு தெரியுமா? அதில் இன்ட்ரெஸ்டிங் மேட்ரு, பாரத மாதா படம், முதல் குடியரசு இதழில் பாரத மாதா படம், ஒரு துறவி வந்து உட்காந்து தியானம் பண்ணுற படம். ஷாக்காவதா? ஜாதிகள் இல்லடி பாப்பா, அதோட சரி, பாரதியாருடைய வாசகம். அப்புறம் வந்து இதை விட செம மேட்ரு ஒன்று சொல்கிறேன். கடலூரில் சிவசுப்பிரமணிய மெஞ்ஞானியார்னு சொல்லி ஒரு ஞானி, அவர் தான் வந்து குடியரசு இதழை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கார். அதை ஈவே ராமசாமி சந்தோஷமா பேசுறாரு. எதுல? முதல் குடியரசு இதழில். அப்ப அவர் பேர் ஈவே ராமசாமி இல்லை, ஈவே ராமசாமி நாயக்கர். அந்த முதல் குடியரசு இதழில் அவர் எழுதுறார் கைப்பட, சுவாமிகளுடைய நேரம் கிடைத்து அவர் வந்து நம்முடைய முதல் குடியரசு இதழை திறந்து வைத்தது நான் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம். யார் சொல்றா? ஈவே ராமசாமி. இறைவனுடைய அருளாலும் குரு அருளாலும் இந்த அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது.
எங்க இருக்கு அந்த புக்கு?
தரேன் தரேன்.
ம்
இந்த புக்கை பற்றி நான் தனியாக வீடியோவே போட்டிருக்கேன், அதை கூட உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, நல்லா ஃபேமஸ் ஆகும். மேட்ரு வரேன். அவர் எழுதுறாரு, யாரு?
இதெல்லாம் கட்டுக்கதையா சார்?
இவர்.
இதெல்லாம்
என்ன மாதேஷ் இது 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 ஒரு இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன், என்னைக்காவது நான் சொன்ன கருத்துலேருந்து நான் பின் வாங்கியிருக்கேனா?
பெரியாரை விமர்சிப்பதற்காக கட்டுக்கதையா?
என்னுடைய பொது வாழ்க்கையோட வருஷம் வந்து ரொம்ப அதிகம். நான் ரொம்ப சின்ன வயசுலேயே பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன். எந்த கருத்துலேருந்து நான் பின் வாங்கியிருக்கேனா? நான் பேசும்போதே என்ன சொல்கிறேன், நான் ஏதாவது மேட்ருக்குள்ளே வந்தேன்னா புக்கு பேர் சொல்கிறேன், அந்த புக்கை யார் போட்டாங்கன்னு சொல்கிறேன், அந்த புக்கில் இந்த மேட்ரு இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் இதெல்லாம் என்ன இதுவாண்ணா, நான் தரேன்றேன் தரேன்றேன் தரேன், அன்பளிப்பு அஸ்வத்தாமன் அப்படின்னு கையெழுத்து போட்டு தரேன், படிச்சு பாருங்க.
இல்லை, அப்படி ஒரு புக்கெல்லாம் நான் பார்த்ததில்லை, அதனால தான். ஆ ம்
அதில் ஈவே ராமசாமி என்ன பண்ணுறாரு, இவ்வளோ புரட்டு புரட்டுறாரு. அதில் இன்னொன்று என்ன தெரியுங்களா, தேசாபிமானம் எது? குடியரசு இதழ் ஆரம்பித்ததுக்கான நோக்கம் தேசாபிமானம், பாஷாபிமானம், சமயாபிமானம். தேசப்பற்று, மொழிப்பற்று, சமயம்னா இப்ப நீங்க மதம் தான் சொல்றீங்க, மதப்பற்று. இந்த மூன்றும் தான் குடியரசு இதழ் ஆரம்பிப்பதற்கான நோக்கங்கள். சொன்னது யாரு? ஈவே ராமசாமி நாயக்கர். புக்கு தரேன் படிங்க. எல்லாமே புருடாங்க. நான் தாங்க சொல்றேன். நான் இப்போ டெக்ஸ்ட் புக்கில் 7ஆம் கிளாஸ்லேயே இதுலேயே ஒரு புக்கில் ஈவே ராமசாமி பற்றி பாடம் வருது. அதில் என்ன தெரியுமா போட்டிருப்பாங்க? 6ஆம் கிளாஸ்லேயே 7ஆம் கிளாஸ்லேயே அவர் வந்து பகுத்தறிவு கொள்கைகள்லாம் பேசினார். பகுத்தறிவு மீன்ஸ் கடவுள் மறுப்பு. அவங்க வீட்டுக்கு யாரோ சாமியார் பூசாரி வந்தாங்க, கடவுள் எங்கே இருக்காருலாம் அவர் கேட்டார். சின்ன வயதிலிருந்தே அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையோடு வளர்ந்தார். 1925 குடியரசு ஆரம்பிக்கும் பொழுது இவ்வளவு பக்தியோடு உருண்டு புரண்டு இருந்து கொண்டிருக்கிறார். அவர் எப்போ இந்த கடவுள் மறுப்புலாம் பேச ஆரம்பிக்கிறார் தெரியுமா? 1929லேருந்து 32 வரைக்கும் ஃபாரின் டூர் போறார். ஃபாரின் டூர்னா ஒரு ஊர் ரெண்டு ஊர்லாம் கிடையாதுங்க, எல்லா ஊருக்கும் போறாரு. மேலை நாடுகள் கீழே நாடுகள், யார் ஸ்பான்சர் பண்ணான்னு யாருமே இது வரைக்கும் கேட்கல.
ஆமா, அன்னைக்கெல்லாம் ஒரு 5000 கோடி ஆயிருக்கும். இப்ப இன்னைக்கு மோடி அவர்கள் அடிக்கடி வெளிநாடு போறாரு, அந்த மாதிரி. என்ன சார் இது?
நரேந்திர மோடி அவர்கள் வெளில போய் வெளிநாட்டுக்கு போய் இன்னைக்கு அபுதாபியில இந்து கோயில் கட்டிருக்காங்க.
ஆமா,
அங்க ஆயிரக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் கொய்யெடுத்து கும்பிடுறாங்க.
சரி.
இவர் போய் என்ன பண்ணார் தெரியுமா?
ம்.
நிர்வாண சபையில நின்று நிர்வாணமா போட்டோ போட்டார். ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் ஏதாவது உண்மையை சொல்றோம், அப்புறம் உங்களுக்கு தான் அசிங்கம்.
நீங்க ரொம்ப தரம் தாழ்ந்து போறீங்க.
ஐயோ, நான் தரம் தாழ்ந்து போறேன்னா ஈவே ராமசாமி பண்ணதை சொல்றேன், அது தரம் தாழ்ந்ததா இருக்கு.
ஆமா, தரம் தான் நீங்க. ஆமா. ம். ம்.
தரம் தாழ்ந்தவரை தலைவராக வைத்திருக்கிறீங்களே, அப்ப நீங்க தரம் தாழ்ந்து போயிருக்கீங்களா இல்லையா? இவ்வளவு தரம் தாழ்ந்தவரை தமிழர்னு நீங்க எல்லாம், நீங்க தமிழ் என்ன தமிழ் அப்ப நான் யாரு?
தமிழன் தலைநிமிர தான் பெரியார் போராடினார். ஆமா, நீங்களும் தமிழர் தான்.
அப்புறம் என்னமோ தமிழ்னு தமிழர்கள் எல்லாம் தமிழர்.
நீங்க பெரியார் கொஞ்சமாவது பெரியாரை நீங்க படிச்சிருந்தா இப்படி பேச மாட்டீங்க.
நீங்க படி அதெல்லாம் நான் படிச்சுட்டு அலசுறேன், தெரியல.